எப்படி ஒரு அற்புதத்தை அந்த கணபதி சுப்பிரமணியத்துக்கு பெரியவா நடத்தியிருக்கார். அதே மாதிரி இன்னொரு ஒரு அற்புதம், ஆங்கரை பெரியவாள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ கல்யாணராம பாகவதர் ஆத்மார்த்தமாக ஸ்ரீமத் பாகவதத்தை பிரவச்சனம் செய்பவர். பெரியவாளின் பரம அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாத்திரமானவர். எளிமையின் இருப்பிடம். அவர் பெரியவா உத்தரவுப்படி வருடந்தோறும் ஸ்ரீ கோகுலாஷ்டமி தினத்தில் பெரியவா சன்னதியிலேயே பாகவத சப்தாகம் செய்வது வழக்கம். அதன்படி ஒரு வருடம் பாகவத சப்தாகம் நடந்து கொண்டிருக்கும் போது மகா பெரிவாளும் பக்கத்தில் உட்கார்ந்து உபன்யாசத்தை கேட்டுருந்தார். அந்த நேரம் ஒரு தம்பதிகள், கணவர் வருமான வரித்துறை அதிகாரி, தன்னோட மனைவியை வீல் சேரில் அமர்த்தியபடி தரிசனத்திற்கு வந்திருந்தார்கள். அவ பெரியவாளை உடனடியாக தரிசித்து தங்கள் குறையை கூறி அருள் பெற வேண்டும் என்றனர். ஆனால் மடத்தில் உள்ளவர்கள் பெரியவா உபன்யாசம் முடியும் வரை வெளியே வரமாட்டார்னு சொல்ல தம்பதிகள் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தார். ஆனால் கருணை மாமலை எவரும் எதிர்பாராத விதமாக உடனே வெளியே வந்து தரிசனம் தந்து இந்த தம்பதிகளை விசாரித்தார். வந்தவர் தன் மனைவிக்கு திடீர்னு ரெண்டு கால்களும் சுவாதீனம் இல்லாமல் போய் ஒரு வைத்தியமும் பலன் அளிக்கலைன்னு சொல்லி பெரியவாதான் கருணை புரியணும்னு பிரார்த்தனை செய்தார். கருணாமூர்த்தி கண்ணால் கடாட்சித்து உன் மனைவியை எப்போதும் அச்சுதானந்த கோவிந்தான்னு ஜபம் செய்ய சொல்னு உத்தரவிட்டு அனுப்பி வைத்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த தம்பதிகள் திருவல்லிக்கேணிக்கு வந்தா. அங்கே சந்நியாசம் பெற்றிருந்த ஆங்கரை சுவாமிகள், அந்த பாகவதர், அவரை சந்தித்து பெரியவா உத்தரவுப்படி என் மனைவி விடாமல் நாம ஜபம் செய்து வந்தாள். ஒரு நாள் விடியற்காலை அதிசயமாக தானாகவே சமையலறைக்கு சென்று காப்பி தயார் செய்து எனக்கும் கொண்டு வந்து கொடுத்தா. அதிர்ச்சியுற்ற நான் உனக்கு எப்படி கால் சரியானதுன்னு கேட்க அப்பதான் அவளே நடந்த அதிசயத்தை உணர்ந்தாள்னு அந்த கணவர் சொன்னார். அதுக்கும் மேலே அதிசயமா தங்களுக்கு புத்திர பாக்கியமும் கிடைத்ததுன்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் அருவியாய் சொரிந்தார். அதை கேட்ட பாகவதரும் பெரியவாளோட தவ வலிமையும் அருள் திறத்தியும் வியந்து உருகி நின்றார். எப்படி ஒரு அற்புதம் இல்லையா?